To ANNAMAR IAS ACADEMY. இன்றைக்கி நம்ம group 4 எக்ஸாமுக்கான புவியியல் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஷின் பார்த்துருக்கோம். Test -08 தான் பார்த்துருக்கோம். உங்களுக்கு இந்த பிடிஎஃப் என்ன கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு இந்த பிடிஎஃப் லிங்க் சென்ட் பண்ணுறோம். வேறு எந்த எக்ஸாமுக்கான டெஸ்ட் லிங்க் வேணும்னு சொல்லி கேளுங்க, அந்த பிடிஎஃப் ரெடி பண்ணி உங்களுக்காக தரோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் டோட்டல் 50 கொஷின் இருக்குது. இந்த 50 கொஷினுக்கு நீங்கள் எவ்வளோ கொஷின் கரெக்டாக ஆன்சர் பண்ணுறீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க கொஷின்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் கொஷின், உலகிலேயே அதிக அடர்த்தியான நிலநடுக்க பகுதிகளை கொண்ட நாடு எதுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான கரெக்டான ஆன்சர் என்ன? ஆப்ஷன் பி ஜப்பான் தான் கரெக்டு. என்ன கொஷின் கேட்டிருக்காங்க டைம் படிக்கிறேன் பாருங்க. உலகிலேயே அதிக அடர்த்தியான நிலநடுக்க பகுதிகளை கொண்ட நாடு எதுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான கரெக்டான ஆன்சர் ஆப்ஷன் பி ஜப்பான் தான் கரெக்டு. அடுத்து ரெண்டாவது கொஷின் கேட்டிருக்காங்க, பேரிடர் மேலாண்மை என்றால் என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்ன? ஆப்ஷன் டி தான் கரெக்டு, அனைத்தும் சரி. ஏன் அனைத்தும் சரினா, தடுத்தல், தணித்தல், தயார் நிலை, எதிர்கொள்ளுதல், மீட்டல். ஒரு இதை தடுக்கிறது, அதை கட்டுப்படுத்துறது, அப்புறம் தயார் நிலை, எந்த பிரச்சனை வந்தாலும் தயார் நிலை, அப்புறம் எதிர்க்கிறாங்க, எப்படி சமாளிக்கிறாங்கன்னு பார்க்குறாங்க, அடுத்து அதை வந்து மீட் எடுத்து கொண்டு வராங்க. இது எல்லாமே பேரிடர் மேலாண்மைன்னு சொல்லுவாங்க. அதனால ஆப்ஷன் டி தான் கரெக்டு, அனைத்தும் சரி தான் கரெக்டு. அடுத்து மூணாவது கொஷின், புவியில் உட்பகுதியில் நிலநடுக்கம் தோன்றும் புள்ளி என்னன்னு கேட்டிருக்காங்க. நல்லா பாருங்கள், புவியில் உட்பகுதியில் நிலநடுக்கம் தோன்றும் புள்ளி என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான கரெக்டான ஆன்சர் என்ன? ஆப்ஷன் பி தான் கரெக்டு, நிலநடுக்க மையம் தான் கரெக்டு. அடுத்து நாலாவது கொஷின், நிலநடுக்க பாதிப்பு எங்கு அதிகமாக இருக்குன்னு கேட்டிருக்காங்க. நிலநடுக்க பாதிப்பு எங்கு அதிகமாக இருக்குன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான கரெக்டான ஆன்சர் என்ன? ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, மையப்புள்ளி தான் கரெக்டு. அடுத்து அஞ்சாவது கொஷின், ரொம்ப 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 இம்பார்ட்டண்டான கொஷின், நிலநடுக்கம் எந்த கருவியால் அளவிடப்படுகிறதுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான கரெக்டான ஆன்சர் என்ன? ஆப்ஷன் சி தான் கரெக்டு, சிஸ்மோமீட்டர் தான் கரெக்டான ஆன்சர். அடுத்து ஆறாவது கொஷின் ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஷின் தான், நிலநடுக்கம் எந்த அளவால் அளவிடப்படுகிறதுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான கரெக்டான ஆன்சர் என்ன? ஆப்ஷன் பி தான் கரெக்டு, ரெக்டர் தான் கரெக்டான ஆன்சர். அடுத்து ஏழாவது கொஷின், மனிதர்களின் தலையீடு இன்றி இயற்கையாக கிடைக்கும் வளங்கள் என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான கரெக்டான ஆன்சர் என்ன? ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, இயற்கை வளம். என்ன கேட்டிருக்காங்க? மனிதர்களின் தலையீடு இன்றி இயற்கையாக கிடைக்கும் வளங்கள் என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்ன? ஆப்ஷன் ஏ தான், இயற்கையான வளம் தான் கரெக்டு. அடுத்து எட்டாவது கொஷின், உலகின் மிகப்பெரிய சூரிய மின்சக்தி திட்டங்கள் ஒன்று தமிழ்நாட்டில் உள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. எங்கே உள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான கரெக்டான ஆன்சர் என்ன? ஆப்ஷன் பி தான் கரெக்டு, கமுதி ராமநாதபுரம்னு சொல்லுவாங்க, ராமநாதபுரத்தில் இருக்குது. இது வந்து உலகில் மிகப்பெரிய சூரிய மின்சக்தி திட்டங்கள் ஒன்று தமிழ்நாட்டில் இருக்க. இது தமிழ்நாட்டில் இருக்க மிகப்பெரிய சூரிய மின்சக்தி திட்டம்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா, ஆன்சர் பி தான் கரெக்டு, கமுதி தான் கரெக்டு.
அடுத்து ஒன்பதாவது கொஷின், இந்தியாவில் உள்ள முக்கியமான காற்றாலை பண்ணைகள் எங்குள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. இந்தியாவில் இருக்க முக்கியமான காற்றாலை பண்ணைகள் எங்கே இருக்குன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்ன? Option A Muppandal Kanyakumari, option B Jaisalmer Rajasthan, அடுத்து சி தாமன் ஜோதி ஒடிசா. இது மூணுமே முக்கியமான காற்றாலை பண்ணை வந்து இது இந்தியாவில் இருக்குது. அதனால் என்ன ஆன்சர்னா ஆப்ஷன் டி தான் கரெக்டு, அனைத்தும் சரிதான் கரெக்டான ஆன்சர். அடுத்து 10வது கொஷின், உலகில் அதிக நீர்மின் சக்தி உற்பத்தி செய்யும் நாடு என்னன்னு கேட்டிருக்காங்க. என்ன கேட்டிருக்காங்கன்னா அதிக நீர்மின் சக்தி உற்பத்தி செய்யும் நாடு என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்ன? ஆப்ஷன் சி தான் கரெக்டு, சீனா தான் கரெக்டு. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான கொஷின், அடிக்கடி கேட்ட கொஷின் இது. அடுத்து 11வது கொஷின், இந்தியாவில் நீர் மின்சக்தி உற்பத்தி செய்யும் முக்கிய இடமான தெகிரி அணை எங்குள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்ன? ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, உத்தரகாண்ட் தான் கரெக்டு. அடுத்து 12வது கொஷின், இந்தியாவில் நீர் மின்சக்தி உற்பத்தி செய்யும் முக்கிய இடமான ஸ்ரீசைலம் அணை எங்குள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் பி ஆந்திர பிரதேஷ் தான் கரெக்டு. ஓகேங்களா? ஏன் கொஷின்லாம் ஒரே மாதிரி வருதுன்னா எல்லாமே புக்லேருந்து லைன் பை லைனாக எடுத்தது, அதனால் எல்லாம் ரெகுலராக லைன் லைனாக வரும். அதனால் உங்களுக்கு ரிவிஷனுக்கு நல்லாயிருக்கும், கொஷின் நல்லா பாருங்கள். அடுத்து 13வது கொஷின், இந்தியாவில் நீர்மின் சக்தி உற்பத்தி செய்யும் முக்கிய இடமான நாகார்ஜுனா சாகர் அணை எங்குள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் பி ஆந்திர பிரதேஷ் தான் கரெக்டான ஆன்சர். அடுத்து 14வது கொஷின், இந்தியாவில் நீர் மின்சக்தி உற்பத்தி செய்யும் முக்கிய இடமான சர்தார் சரோவர் அணை எங்குள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. இது ரொம்ப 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 இம்பார்ட்டண்டான கொஷின். ஆப்ஷன் சி குஜராத் தான் கரெக்டு. சர்தார் சரோவர் அணை எங்கே இருக்குன்னு கேட்டால் குஜராத்தில் இருக்குது. ஓகேங்களா? அடுத்து 15வது கொஷின், இந்தியாவில் நீர் மின்சக்தி உற்பத்தி செய்யும் முக்கிய இடமான பக்ராநங்கல் அணை எங்குள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்ன? ஆப்ஷன் டி பஞ்சாப் தான் கரெக்டு. அடுத்து 16வது கொஷின், இந்தியாவில் நீர் மின்சக்தி உற்பத்தி செய்யும் முக்கிய இடமான மேட்டூர் அணை எங்குள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. இது எல்லாத்துக்கும் தெரிஞ்சது. மேட்டூர் அணை எங்கன்னு கேட்டால் ஆப்ஷன் ஏ சேலம். கண்ணை மூடிட்டு ஆன்சர் பண்ணலாம். அடுத்து 17வது கொஷின், இந்தியாவில் நீர்மின் சக்தி உற்பத்தி செய்யும் முக்கிய இடமான இடுக்கி அணை எங்கே இருக்குன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்ன? ஆப்ஷன் பி கேரளா தான் கரெக்டான ஆன்சர். அடுத்து 18வது கொஷின், உலக அளவில் நீர்மின் சக்தி உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் திட்டம் என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் ஏ த்ரிகாஜஸ் அணை அப்படின்னு தான் உலக அளவில் நீர்மின் சக்தி உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும்னு சொல்கிறாங்க. அடுத்து 19வது கொஷின், த்ரீகாஜஸ் அணை எங்கே உள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. இது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச கொஷின், அப்புறம் இம்பார்ட்டண்டான கொஷின். ஆப்ஷன் பி தான் கரெக்டு, சீனா தான் கரெக்டு. அடுத்து 20வது கொஷின், புவியில் காணப்படும் உலோகங்கள் இரும்பானது எந்த இடத்தில் உள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? எத்தனை அடுக்கு மாதிரி கேட்டிருக்காங்க. புவியில் காணப்படும் உலோகங்கள் இரும்பானது எந்த இடத்தில், சாரி எந்த இடத்துலலாம் அதிகம் அந்த மாதிரியில் வந்திருக்கு. இதுக்கான ஆன்சர் என்ன? ஆப்ஷன் டி 4 தான் கரெக்டு, 4வது இடத்துல இருக்குது.
உலகில் அடுத்து 24வது கொஸ்டின், உலகில் இரும்பு தாது உற்பத்தியில் முதன்மை வகிக்கும் நாடு என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்ன? ஆப்ஷன் பி சீனா தான் கரெக்டு. இரும்பு தாது உற்பத்தியில் முதன்மை வகிக்கும் நாடு என்னன்னு கேட்டால் ஆப்ஷன் பி சீனா தான் கரெக்டு. அடுத்து 22வது கொஸ்டின், தமிழகத்தில் இரும்பு தாது கிடைக்கும் இடம் என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்ன? ஆப்ஷன் சி தான் கரெக்டு. சேலம் கஞ்சமலையில் தான் இரும்பு தாது அதிகமாக கிடைக்குது. அடுத்து மனிதன் முதலில் அறிந்த உலோகம் என்னன்னு கேட்டிருக்காங்க. இது வந்து அடிக்கடி பிசி group 4 எல்லா எக்ஸாம் கேட்குற ஒரு கொஷின். இது என்னன்னா ஆப்ஷன் சி தான் கரெக்டு. தாமிரம் அல்ல செம்பு தான் ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சாங்க. மனிதன் முதன் முதல்ல அறிந்த உலோகம்னு கேட்டாவே என்ன வரும்னா தாமிரம் செம்புன்னு தான் சொல்லணும். அடுத்து 24வது கொஷின், தாமிரம் உற்பத்தி முதலிடம் வகிக்கும் நாடு என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்ன? ஆப்ஷன் டி தான் கரெக்டு. சிலி நாடு தான் தாமிர உற்பத்தியில் முதலிடம் வகிக்குது. அடுத்து 25வது கொஷின், உலக அளவில் தங்க உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் நாடு என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்ன? ஆப்ஷன் பி சீனா தான் கரெக்ட். ஓகேங்களா? என்ன கேட்டிருக்காங்க நல்லா கொஷின் பாருங்கள். கொஷின் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். உலக அளவில் தங்க உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் நாடு என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்ன? ஆப்ஷன் பி சீனா தான் கரெக்டு. அடுத்து 26வது கொஷின், உலகில் தங்கத்தாது இருப்பு, அங்கே வந்து தங்கம் இருக்குது கேட்டாங்க, இங்கே தங்கத்தாது இருப்பில் முதலிடம் வகிக்கும் நாடு என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்ன? ஆப்ஷன் ஏ ஆஸ்திரேலியா தான் கரெக்டான ஆன்சர். அடுத்து 27வது கொஷின், இந்தியாவில் தங்கத்தாது உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் மாநிலம் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? தங்கத்தாது உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் மாநிலம் எங்கன்னா இந்தியாவில். எது? தமிழ்நாடா, கேரளாவா, கர்நாடகாவா, ஆந்திராவா? எங்கன்னா சி கர்நாடகா, KGFனு சொல்லுவாங்க, கோனார்னு சொல்லுவாங்க. அங்கே வந்து தான் இந்த இடம் இருக்குது. ஓகேங்களா? கர்நாடகா தான் இதுக்கான ஆன்சர். ஆப்ஷன் சி கர்நாடகா தான் கரெக்டு. அடுத்து 28வது கொஷின், அலுமினியம் எந்த தாதுவில் இருந்து பிரித்தெடுக்கப்படுகிறதுன்னு கேட்டாங்க. நல்ல இம்பார்ட்டண்டான கொஷின், ரொம்ப ஈஸியான கொஷின். அலுமினியம் எந்த தாதுவில் இருந்து பிரித்தெடுக்கப்படுகிறதுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் பி பாக்சைட்டில் இருந்தால் அலுமினியம் பிரித்தெடுக்கப்படுகிறது. ஓகேங்களா? அடுத்து உலகில் பாக்சைட் உற்பத்தியில் முதன்மை வகிக்கும் நாடு என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்ன? ஆப்ஷன் ஏ ஆஸ்திரேலியா தான் கரெக்டு. உலகில் பாக்சைட் உற்பத்தியில் முதலிடம் வகிக்கிற இடம் எதுன்னு கேட்டால் ஆஸ்திரேலியா. ஓகேங்களா? அடுத்து 30வது கொஷின், தமிழகத்தில் எந்த மாவட்டத்தில் பாக்சைட் பதிவுகள் அதிகமாக உள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்ன? ஆப்ஷன் சி சேலம் தான். பாக்சைட் பதிவுகள் எங்கே தமிழ்நாட்டில் அதிகமாக இருக்குன்னு கேட்டால் என்ன ஆன்சர்னா ஆப்ஷன் சி சேலம் தான் கரெக்டு. அடுத்து 31வது கொஷின், பல் மருத்துவம், புகைப்படப் பொருள், மின் முலாம் பூசுதல் போன்றவற்றில் பயன்படும் உலோகம் என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்ன? ஆப்ஷன் சி தான் கரெக்டு. வெள்ளி. என்னன்னா உலோகம் என்னன்னு கேட்டிருங்க, வெள்ளி தான் கரெக்டு. அடுத்து 32வது கொஷின், வெள்ளி உற்பத்தியில் முதன்மை வகிக்கும் நாடு என்னன்னு கேட்டிருக்காங்க. மெக்சிகோ தான் கரெக்டு. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. அடுத்து 33வது கொஷின், தரமான எஃகு உற்பத்தியில் பயன்படும் உலோகம் என்னன்னு கேட்டிருக்காங்க. நல்லா பார்த்துங்க, தரமான எஃகு உற்பத்தியில் பயன்படும் உலோகம் என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்ன? ஆப்ஷன் பி தான் கரெக்டு, மாங்கனீஸ் தான் கரெக்டு.
அடுத்து 34வது கொஷின், மின் பேட்டரி தயாரிக்க, செங்கல் பானை தயாரிக்க வண்ணப் பொருளாக பயன்படும் உலோகம் என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் பி தான் கரெக்டு, மாங்கனீஸ் தான் இதுவும் கரெக்டான ஆன்சர் என்னன்னா மாங்கனீஸ். மாங்கனீஸ் என்னவா பயன்படுகிறதுனா மின் பேட்டரி தயாரிக்க, செங்கல் பானை தயாரிக்க வண்ணப் பொருளாகவும் பயன்படுற உலோகம் என்னன்னு கேட்டால் மாங்கனீஸு. மாங்கனீஸ் உற்பத்தியில் முதன்மை வகிக்கும் நாடு என்னன்னு கேட்டிருக்காங்க. அடுத்து 35வது கொஷினா, அதுக்கு என்ன ஆன்சர்னா ஆப்ஷன் சி தென் ஆப்பிரிக்கா தான் கரெக்டு. ஓகே, மாங்கனீஸ்னால் தென் ஆப்பிரிக்கா. ஓகேங்களா, முதன்மை வகிக்கும் நாடு தென் ஆப்பிரிக்கா. அடுத்து 36வது கொஷின், மின் தொழில்களில் காப்பு பொருளாக பயன்படுத்தப்படும் அலோகம் என்னன்னு கேட்டிருக்காங்க. அலோகம் நல்லா பாருங்க, அலோகம் என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு என்ன ஆன்சர்னா ஆப்ஷன் டி தான் கரெக்டு, மைக்கா. அடுத்து 37வது கொஷின், மைக்கா உற்பத்தியில் முதன்மை வகிக்கும் நாடு என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் பி தான் கரெக்டு, சீனா தான் கரெக்டு. இந்தியாவில் மைக்கா அதிகமாக கிடைக்கும் மாநிலம்னு 38வது கொஷினாக கேட்டிருக்காங்க. 38வது கொஷின் என்ன கேட்டிருக்காங்கன்னா இந்தியாவில் மைக்கா அதிகமாக கிடைக்கும் மாநிலம் என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்ன ஆப்ஷன் சி தான் கரெக்டு, ஆந்திராவில் தான் மைக்கா அதிகமாக கிடைக்குது. அடுத்து 39வது கொஷின், சுண்ணாம்புகள் அப்படின்னா என்னன்னு என்பது என்னன்னு கேட்டிருக்காங்க. இது என்ன பாறைன்னு கேட்டிருக்காங்க. என்ன பாறைன்னு வந்திருக்கும். சுண்ணாம்புக்கல் என்பது எந்த பாறை வகைன்னு கேட்டிருக்கணும். கொஷின் இப்படி கேட்டாங்க. என்னன்னா தீப்பாறையா, உருமாறிய பாறையா, இல்லை படிவு பாறையான்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான கரெக்டான ஆன்சர்னா ஆப்ஷன் சி தான் கரெக்டு, படிவு பாறை தான் கரெக்டு. அடுத்து 40வது கொஷின், கருப்பு தங்கம் என அழைக்கப்படுவது என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்ன ஆப்ஷன் பி தான் கரெக்டு, பெட்ரோலியம் தான் கரெக்டு. கருப்பு தங்கம் என அழைக்கப்படுவது என்னன்னு கேட்டால் பெட்ரோலியம். அடுத்து 41வது கொஷின், உலக அளவில் இயற்கை வாயு இருப்புகள் அதிகமாக உள்ள நாடு என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர்னா ஆப்ஷன் ஏ அமெரிக்கா தான் கரெக்டு. இன்னொரு டைம் படிக்கிற பாருங்க, உலக அளவில் இயற்கை வாயு இருப்புகள் அதிகமாக உள்ள நாடு என்னன்னு கேட்டால் ஆப்ஷன் ஏ அமெரிக்கா தான் கரெக்டு. அடுத்து 42வது கொஷின், புவியின் மேற்பரப்பில் அமைந்துள்ள குறிப்பிடத்தக்க முக்கியத்துவம் வாய்ந்த கோளம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. என்னன்னா நிலக்கோளமா பாறைக்கோளமான்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு என்ன ஆன்சர்னா இது ரெண்டுமே சரிதான். நிலக்கோளம்னாலும் பாறைக்கோளம்னாலும் ஒன்று தான். இது வந்து என்னன்னா புவியின் மேற்பரப்பில் அமைந்துள்ள குறிப்பிடத்தக்க முக்கியம் வாய்ந்த கோளம்னு சொல்கிறாங்க. இது என்ன நிலக்கோளம் பாறைக்கோளம். அதனால என்ன ஆன்சர்னா ஆப்ஷன் சி தான் கரெக்டு, ஏ அண்ட் பி சரி. அடுத்து 43வது கொஷின், பெட்ராலஜி என்பது எந்த மொழி சொல்லுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்ன ஆப்ஷன் சி கிரேக்கம். பெட்ராலஜினா என்னன்னா பாறையை பற்றி படிக்கிறது. பெட்ராலஜினா என்ன பாறையை பற்றி படிக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறது தான் பெட்ராலஜி. இது எந்த மொழி சொல்லுன்னு கேட்டிருக்காங்க. இது ஒரு கிரேக்க மொழி சொல். ஓகேங்களா. அடுத்து 44வது கொஷின், புவியின் மேலோடு எதனால் ஆனதுன்னு கேட்டிருக்காங்க. இது ரொம்ப நல்ல கொஷின், இம்பார்ட்டண்டான கொஷின். புவியின் மேலோடு எதனால் ஆனதுன்னு கேட்டிருக்காங்க. எதனால் ஆனதுன்னா ஆப்ஷன் பி பாறையினால் ஆனது. ஓகேங்களா. அடுத்து 45வது கொஷின், பாறைகள் எந்த தன்மை கொண்டதுன்னு கேட்டிருக்காங்க. இது வந்து மென்மையானதா இல்லை கடினத்தன்மையானு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்ன? ஆப்ஷன் சி தான் கரெக்டு, இரண்டும் சரி. பாறைகள் வந்து மென்மையாகவும் இருக்கும், கடினத்தன்மையாகவும் இருக்கும். அடுத்து 47வது கொஷின், முதன்மை பாறை அல்லது தாய்ப்பாறை என்று அழைக்கப்படுவது என்னன்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இது என்ன பாறை? முதன்மை பாறை அல்லது தாய்ப்பாறை என்று அழைக்கப்படுவது எதுன்னு எந்த பாறைன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்ன? ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, தீப்பாறை தான் கரெக்டு. ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னா இந்த தீப்பாறையிலேருந்து தான் மற்ற எல்லா பாறையுமே உருவாகிறதுனால முதன்மை பாறை அல்லது தாய்ப்பாறை என்று அழைக்கப்படுகிறது. ஓகேங்களா? அடுத்து 47வது கொஷின், இக்னியஸ் என்ற லத்தீன் மொழி சொல்லுக்கு என்ன பொருள்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு என்ன ஆன்சர்னா ஆப்ஷன் டி தான் கரெக்டு, நெருப்பு தீ தான் கரெக்டு. ஓகேங்களா? அடுத்து 48வது கொஷின், தீப்பாறை எந்த தன்மை கொண்டதுன்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இதுக்கான ஆன்சர் என்ன? ஆப்ஷன் சி தான் கரெக்டு, தீப்பாறை எப்பவுமே மிக கடுமையானது. ஓகேங்களா? ஆப்ஷன் சி தான் கரெக்டு, மிக கடுமையானது. அடுத்து 49வது கொஷின், புவியின் உட்புற பகுதியில் இருந்து மேல் பகுதிக்கு வரும் உருகிய பாறை குழம்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. இன்னொரு டைம் கொஷின் படிக்கிறேன் பாருங்க. புவியின் உட்புற பகுதியிலிருந்து மேல் பகுதிக்கு வரும் உருகிய பாறை குழம்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்ன? ஆப்ஷன் பி லாவான்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? லாவா தான் புவியின் உட்புற பகுதியிலிருந்து மேல் பகுதிக்கு வரும் உருகிய பாறை குழம்புன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்து 50வது கொஷின், புவியின் மேற்பரப்பில் லாவாவின் மூலம் உருவாகும் பாறை எவ்வாறு அழைக்கப்படுதுன்னு கேட்டிருக்காங்க. செமையான கொஷின் இது. புவியின் மேற்பரப்பில் லாவாவின் மூலம் உருவாகும் பாறை என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு என்னன்னா ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, வெளிப்புற தீப்பாறை அப்படிங்களா. ஓகேங்களா? இதுதான் கரெக்டான ஆன்சர், ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, வெளிப்புற தீப்பாறை. உங்களுக்கு வேறு எந்த பிடிஎஃப் வேணாலும் கேளுங்க, கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாமே கீழே லிங்க் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக வேறு எந்த கொஷின் எந்த எக்ஸாமுக்கான பிடிஎஃப்னாலும் கேளுங்க, நாங்கள் ரெடி பண்ணி உங்களுக்கு தரோம். Thank you.